தற்போது ஒரு அண்மை செய்தி. விழுப்புரம் பேருந்து நிலையத்தில் ஒன்று புள்ளி ஆறு பூஜ்ஜியம் கோடி ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த வழக்கினில் திருச்சி துறையூரை சேர்ந்த ரியாஸ் உட்பட நான்கு பேரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னையிலிருந்து இவர்கள் திருச்சிக்கு இந்த ஹவாலா பணத்தை எடுத்து சென்றதாக தெரிகின்றது. மேலும் கூடுதல் விவரம் செய்த நதீம் வழங்க கேட்கலாம். நதீம், தற்பொழுது ஹவாலா பணம் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
நிச்சயமாக ராம்குமார், பேருந்து நிலையத்தில் சந்தேகத்தின் பேரில் நான்கு நபர்கள் சென்று கொண்டிருந்தனர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் கொண்டிருந்த போது விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அந்த நான்கு நபர்களும் அதாவது பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு ஹேண்ட்பேக் வச்சிருக்காங்க. அந்த ஹேண்ட்பேக்ல பார்த்தீங்கன்னா ஹவாலா பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது ஒரு ஹேண்ட்பேக்ல பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம், ஒரு ஒருத்தர்கிட்ட நாற்பது லட்சம், நான்கு பேர்கிட்ட ஒரு கோடியே அறுபது லட்சம் வந்து இருந்தது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டதில் விழுப்புரம் போலீசார் இவர்களிருந்து சென்னையிலிருந்து திருச்சிக்கு ஹவாலா பணத்தை எடுத்து செல்வதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து விழுப்புரம் தாலுகா காவல் ஆய்வாளர் விநாயகம் தலைமையில பாத்தீங்கன்னா தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வராங்க. பேருந்து மூலமாக இவ்வளவு பெரிய தொகை எடுத்து செல்வதற்கான காரணம் என்னவென்று தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வராங்க. தொடர்ந்து திருச்சி துறையூரை சேர்ந்த ரியாஸ் என்பவர் உட்பட நான்கு பேரை வந்து விழுப்புரம் தாலுகா காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வராங்க. தொடர்ந்து இந்த ஹவாலா பணமானது சென்னையிலிருந்து கொண்டு செல்வதற்கான காரணம் என்னவென்று தீவிர விசாரணையானது மேற்கொண்டு வராங்க. இந்த சம்பவமானது விழுப்புரத்துல வந்த பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ராம்குமார்.
நதீம், தகவலுக்கு நன்றி.